Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா கேப்சிகம் ரோஸ்ட்டு தான். ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி, ஆப்பம், தோசை அது மாதிரி சாத்து கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க பார்க்கலாம்.
அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய ரெசிபிக்காக நான் வந்து கேப்சிகம் இந்த மாதிரி மூணு கலர் கிடச்சிது எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு கலர் மட்டும் கிடச்சிருந்தா அது மட்டும் வச்சும் பண்ணலாம். எனக்கு கிடச்சதுனால பண்ணுறேன். ஓகே, பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் அதையும் ஸ்கொயர் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேப்சிகம் எல்லாமே பாதி பாதி தான் எடுத்துருக்கிறேன். ஓகே, இப்போ அதுக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பேன் சூடு பண்ண வைக்கலாம். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்க்கலாம். தேங்காய் எண்ணெய் வேண்டாம், இந்த மாதிரி ரெசிபிக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறதில்ல. ரீஃபைண்ட் ஆயில் ஏதாவது சேர்த்துக்கிட்டால் போதும். ஆயில் சூடாகட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பெரிய வெங்காயத்தை போட்டுட்டேன். ரொம்ப பெரிய வெங்காயமாக இருந்தால் நீங்கள் பாதி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சின்ன பெரிய வெங்காயமாக இருந்தால் அதை முழுசாக போடலாம். இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இப்போ இது வந்து ரொம்ப வதக்கணும்னு இல்லை, ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். அது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய கேபிக்ஸ் கேப்சிகத்தை எல்லாமே சேர்த்துடலாம். எல்லாத்தையுமா வதட்டிடலாம். வதக் வதக்கிறது வந்து ரொம்ப வதக்க வேண்டாம், ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வதக்கினா போதும். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இனி இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் மாற்றி வச்சுருக்கிறேன். அதே பானில் நம்ம வந்து கொஞ்சம் கூட ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடானதும் நாம் இதில் கொஞ்சம் சீரகம் சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா சூடு பண்ணிடலாம்.
அது கூட நம்ம பொடி பொடியாக கட் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கூடிய தக்காளியும் சேர்த்துடலாம். ரெண்டுமே நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ ஃப்ளேமை ரொம்ப லோவில் வச்சுக்கோங்க. இதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். காரம் உள்ள மிளகாய்த்தூள்னால் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர் மிளகுத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு அதோட வாசம் பிடிக்காதுன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமா நல்லா கிளறிட்டு எல்லாத்தோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் சூடு பண்ணணும். ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மி பண்ணி தான் வச்சுருக்கணும். பாருங்கள், பச்சை வாசம் எல்லாம் போய் அதோட கலரெல்லாம் மாறிடுச்சு. இனி வந்து நாம் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறோம். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நம்ம கேப்சிகம் எல்லாம் கொஞ்சம் வேகணும், கொஞ்சம் ஒரு கிரேவியும் வேணும். அதுக்காக ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். தேவைக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டை போட்டுட்டு நல்லா கிளறிடலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்குறேன்னா சால்ட் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது பார்த்திங்களா, நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த கேப்சிகத்தை, இந்த பெரிய வெங்காயத்தை எல்லாமே அதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். அப்போ நம்ம கேப்சிகம்லாம் இனியும் கொஞ்சம் கூட வெந்து கிடச்சிரும். நல்லா இருக்குது. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக வேணால் நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்ற வைக்கணும். இல்லை நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சப்பாத்தி, நம்ம ஆப்பம், சோறு எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன கிரேவி வேணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கிரேவியாக நம்ம பண்ணலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்படி இருக்கட்டும், இதுதான் நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் பண்ணி பாருங்கள். கேப்சிகம் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதில் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். நம்ம கேப்சிகம் ரோஸ்ட்டு சூப்பராக கிடச்சிருக்கு.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.